அணில் ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும். It's very wrong bro.
Vijay sir fans அவர் படத்தை பத்தி தப்பா பேசினாலே நம்மள சாகுற வர கழுவி ஊத்துவாங்க. இப்ப கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அடுத்த வருஷம் சிஎம் ஆக போறவரை போய் பர்சனல் அட்டாக் பண்ணா சும்மாவா இருப்பாங்க? அதான் பிரிச்சு மேயறாங்க.
நீ சப்பாத்தையும் பச்சை மிளகாயும் வெங்காயத்தை வச்சு சாப்பிடுற, நான் கறி மீன் இல்லாம, குறிப்பா மாட்டுக்கறி இல்லாம எனக்கு சோறு இறங்காது.
பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம். ஆடும் மாடும் அற்ப உயிர்கள் அல்ல, நம் அருமை செல்வங்கள்.
ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்து.
What bro, it's very wrong bro.
நான் என்னுடைய உச்சத்தை விட்டுவிட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டுவிட்டு, வானோ வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா? உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா. யாரும் வானோ கூப்பிடலையே.
Vijay சார் கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் என் தம்பி வரணும், தம்பிக்கு ஏன் முழு ஆதரவு உண்டுன்னு சொல்லிட்டு இருந்தவர் Vijay சார் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீ எல்லாம் எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச, உன்னெல்லாம் யார் அரசியலை கூப்பிட்டான்னு கதறிட்டு இருக்காரு.
Flashback.
Vijay வரட்டுமே, Vijay என்னுடைய தம்பி, அவர் யார் யாரோ வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சா வரவேற்பேன்.
நான் என்னுடைய உச்சத்தை விட்டுவிட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டுவிட்டு, வானோ வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா? உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா.
ஏன் seeman சார் அவரோட கொள்கைகள் பிடிக்கலையா, இல்ல அவர் வந்து அவங்களோட வாக்கு சதவீதம் குறைஞ்சிடும்னு பயப்படுறீங்களா?
பயப்படுறியா குமார்?
யாரும் வானோ கூப்பிடலையே.
இதே கேள்வியை அவர் உங்களை பார்த்து கேட்டா எப்படி இருக்கும்?
உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது.
அண்ணன் seeman அவர்கள் சொன்னது போல இதை விட பெரிய கூட்டம் நடிகர் அஜித்குமாருக்கு வரும். அஜித்குமார் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க வேண்டாம், அவர் கட்சி ஆரம்பிக்க மாட்டாரு.
Seeman சார் என்ன சொல்றாருன்னா, Vijayக்கு கூடின கூட்டத்தை விட அஜித் சார் கட்சி ஆரம்பிச்சா அதை விட பயங்கரமா கூட்டம் சேரும்னு சொல்றாரு. இப்போ இப்படி பேசுற இவரு ஒரு காலத்துல அஜித் சார் பத்தி என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க.
Flashback.
சில பேர் அஜித்த தலை தலைன்னு இருக்கிறேன், சில தருதலைகள் 8 தாழ்ல சுவரொட்டி வல்லூர் கொடுத்துட்டு ஒரு எடுபட்ட பையன் நான் பாக்குறேன். கடவுளே வா, காத்திருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றம். நாங்கெல்லாம் அதை கூட்டி பெருக்கி வாசல்ல முறவா செஞ்சு உட்காந்துக்கோண்டா நாய், நாய் அயோக்கிய பேருகளா?
ஏன் சார்?
கடவுளே வா, காத்திருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றம். நாங்கெல்லாம் அதை கூட்டி பெருக்கி வாசல்ல முறவா செஞ்சு உட்காந்துக்கோண்டா நாய், நாய் அயோக்கிய பேருகளா? இது என்ன ஓட்டா, இது என்ன நம்ம எதிரிகளுக்கு விற்கிற வேட்டா, இது என்ன நான் கோட்டைக்கு போகிற ரூட்டா, நான் சாப்பிட்டேன் புரட்டா வரட்டா காட்டுறேன் டாட்டா.
என்னதான் seeman சார் ஸ்டேஜுக்கு ஸ்டேஜ் தளபதியை பத்தி தப்பா பேசினாலும் அவர் இவரை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு.
ஓகே, இப்ப நீங்க குத்துங்க குத்துங்களேன் குத்துங்க தம்பி.
அம்பேத்கர் அவர்கள் வந்து நம்ம கொள்கை தலைவரா வந்து வச்சிருக்கோம். இந்த தலைவர்களை முக்கியமான தலைவர்களா வச்சிருக்கோம். இந்த நீங்க கூட கட் அவுட்ல வந்து சட்ட புத்தகத்தை vijay அவர்கள் கையில கொடுக்குற மாதிரி வச்சிருக்கீங்க.
ஆமா.
திருநெல்வேலியில் நடந்த ஆணவ படுகொலை குறித்து vijay அவர்கள் வந்து எங்கேயுமே பதிவு செய்யல, இரங்கல் தெரிவிக்கல, கண்டனம் தெரிவிக்கல, எதற்காக?
கண்டிப்பா பதிவு தெரிவிச்சிருக்காங்க.
எங்க தெரிவிச்சிருக்காரு?
சஸ்பென்ஸ்.
சஸ்பென்ஸா? ஏன்னா அவங்க உங்ககிட்ட மூவி அப்டேட்டா கேட்டாங்க. ஏன் vijay சார் ஆணவ கொலையை பத்தி பேசலன்னு கேட்டா சஸ்பென்ஸா வச்சிருக்கோம்னு சொல்றீங்க. இப்படிலாம் இருந்தா ரொம்ப கஷ்டம்ண்ணே.
ஏன் இருந்தா என்ன?
நண்பர்களே, நான் vijay சாருக்கு சப்போர்ட் பண்றதுனால என்ன tvkன்னு நினைச்சிடாதீங்க. நான் tvkவும் இல்லை, ntkவும் இல்லை, டிஎம்கேவும் இல்லை, ஏடிஎம்கேவும் இல்லை. வேற எந்த கட்சி தாண்டா நீங்க கேட்குறீங்களா? நான் பிஜேபிங்க.
Bharatiya Jesus party.
Indira Gandhi இறந்ததுக்கு சிறு பிள்ளையில 3 நாள் பட்டினி இருந்திருக்கு. என்ன பாருங்க.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க.